இயக்குனர் குபேந்திரன் இயக்கத்தில் ஜே எஸ் எம் பிக்சர்ஸ் தயாரிப்பு நிறுவனம் தயாரித்திருக்கும் படம் மங்கை. இதில் கயல் ஆனந்தி, துஷி, ராம்ஸ், ஆதித்யா கதிர் மற்றும் பலர் நடித்துள்ளனர். மங்கை படத்தினுடைய பிரஸ் மீட் சமீபத்துல நடந்திருக்கு.
மங்கைன்றது எங்கே ஆரம்பித்ததுன்னா, நான் வந்து தயாரிப்பாளர் வந்து இந்த படம் வேலை செய்யும்போது பார்க்கவே கிடையாது. ஷூட்டிங் ஸ்பாட்டு தான் ஸ்ட்ரைட்டாக போனேன். அங்கேருந்து தான் இது ஆரம்பித்தது. ஃபஸ்ட் நாள் போனோடனே ஷூட்டிங் ஆரம்பித்த அன்னைக்கு கோயிலில் பூஜை போட்டோம். போட்டோடனே ஷூட்டிங் சொல்லி கூப்பிட்டு போயிட்டாங்க காரில். கூப்பிட்டு போயிட்டு ஒரு நாயை வச்சு எடுத்துகிட்டு இருந்தாங்க எடுத்துகிட்டு இருந்தாங்க. அந்த நாய் வெளியே வரமாட்டேங்குச்சு. என்னடா அது, இந்த நாய் வெளில வர மாட்டேங்குது, இன்றைக்குள்ளே எடுத்துருவாங்களா அப்படின்னு யோசித்தேன். அப்புறம் பார்த்தா திடீர்னு பார்த்தா மழை பெஞ்சிருச்சு. பேஞ்சிக்கிட்டே இருக்கு, நிற்கவே இல்லை. டைரக்டர் வந்து சார் என்ன சார்னாரு, ஒன்றும் பண்ண முடியாதுங்க, சரி ஷூட்டிங் பேக்கப் சொல்லுங்கன்னு சொல்லி போயிட்டார். ரெண்டாவது நாள் வந்து என்னடா அது முதல் நாள் எதுவுமே எடுக்கலை, ரெண்டாவது நாள் என்ன எடுக்க போகிறோம் பார்த்தா லோ லோடர் வர வச்சுருந்தாங்க. அந்த வண்டி வந்து பிரேக் டவுன் ஆயிடுச்சு. என்னடா ரெண்டாவது நாள் இப்படி ஆயிடுச்சு அப்படின்னா, மூணாவது நாள் வந்து ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டாங்க. ஒரு யானை வந்து பிடிக்கணும், அதனால் வந்து இன்றைக்கி ஷூட்டிங் பண்ண முடியாதுங்க. டைரக்டர் வந்து சார் என்ன சார் பண்ணுறது, ப்ரொடியூசர்கிட்ட எப்படியா பேசணும். ஏங்க நான் ப்ரொடியூசரை பார்த்ததே கிடையாது, நீங்கள் என்ன என்னைய பேச சொல்கிறீங்க அப்படின்னு. சரி ஓகே சார் என்னென்னு பேசுவோம். அப்புறம் திடீர்னு ப்ரொடியூசர்கிட்ட பேசினேன். சார் இந்த மாதிரி சார் ஒன்றுமே இல்லை, நீங்கள் எத்தனை நாள் ஆனாலும் பரவாயில்ல, இந்த ஷூட்டிங்கை முடிச்சுட்டு நீங்கள் அதுக்கப்புறம் இங்கே வந்தால் போதும், மற்றபடி எந்த பிரச்சனைகளும் உங்களுக்கு என்ன வேணாலும் கேளுங்க அப்படின்னாரு. அவர் தான் ஜாஃபர் சார். அப்புறம் தீசனுக்கு வந்து இன்றைக்கி வரையும் தீசன் உயிர் வாங்கிட்டு இருக்கேன், அவருக்கும் நன்றி. கதிரை வந்து நான் வந்து இந்த படத்தில் நீ நடிக்கலாம், என் கூட பேசவே கூடாதுன்னு சொல்லி சொன்னேன், அதுக்காக வந்து நடித்தேன். அப்புறம் ஆனந்தியை பற்றி கண்டிப்பாக சொல்லணும். ஆனந்தியும் துஷி வந்து வந்து காலைல ஏழு மணிக்கெல்லாம் வண்டியில் ஏறிடுவாங்க. திருப்பி மத்தியானம் தான் சாப்பிட இறங்குவாங்க. சாப்பிட்டுட்டு திருப்பி வந்து ஆறு மணிக்கு தான் முடிச்சுட்டு கீழே வருவாங்க. இப்படியே என்னை பார்ப்பாங்க, நாளைக்கு காலைல ஆறரை மணிக்கு வந்துருங்க இப்படி என்னை பார்ப்பாங்க. பார்த்துட்டு ஆறரைக்கா, சரி சரி ஓகே வந்துடுங்க. ஒரு நாள் கூட சொன்ன டைமை மீறினதில்லை, கரெக்டாக வந்தாங்க. இந்த படத்துக்கு நான் வேலை செய்ய போனதுக்கு ஒரு இது இருந்துச்சு. ஏன்னா நான் இது வரைக்கும் வேலை பார்த்த படத்தில் வந்து நைட்டு முதல்ல வச்சு கொண்டிருக்காங்க என்னைய. ஆனால் குபேந்திரன் சார் கதை சொல்லும்போது சார் இது நைன் டு சிக்ஸ் தான் அப்படின்னாரு. ஆனால் அதுக்கப்புறம் தான் தெரிஞ்சிச்சு நைன் டு சிக்ஸுன்றது ஷூட்டிங்கு. ஷூட்டிங் முடிச்சு ரூம் போனதுக்கப்புறம் பேக்கை தூக்குன்னு வாங்க. என்ன அப்படின்னா சார் அந்த ஊர் போனோம் அப்படின்னா ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு ஊர் போனோம். அப்படி போன படம் தான் இது. அப்புறம் வந்து சிவின் சிவின் நான் வந்து ஃபோன் பண்ணும்போது அவங்கள பார்த்தது கிடையாது ஃபஸ்ட் டைம். அப்புறம் வந்து என்ன இவர் எப்போ பார்த்தாலும் வந்து இவரை பார்த்தாலும் எனக்கு பயமாக இருக்குது, ஹெட்மாஸ்டர் மாதிரி என்னை வந்து ஸ்கூலுக்கு அப்புறம் அவர் தான் என்னை மிரட்டுறாரு. நாங்கள் நான் மிரட்டலாம் இல்லைங்க, நான் எப்போவுமே அப்படி தான். உங்கள் Kavitha Bharathi sir first first shooting வந்தார். வந்தோடனே அவர் வந்து நான் ஃபோனில் பேசுகிறேன், நான் தான் பேசுகிறேன், அவனுக்கு தெரியாது. எனக்கு அவருக்கும் ரொம்ப வருஷம் பழக்கம் இருக்குது. சார் நீங்கள் இறங்கி அப்படியே ஆப்போசிட்டில் கிராஸ் பண்ணி போயிருங்க அப்படின்னேன். ஏய் யார் யா நீ முதல்ல என்னை இறங்கி போயிருன்னு சொல்கிறேன். நான் வந்து இறங்குனேன்னா வண்டி வைக்கணும்லாம் தெரியாது. இல்லை சார் எனக்கு நீங்கள் நல்லா பழக்கம், நான் நல்லா பழக்கமா, யார்? அப்புறம் மறுநாள் வந்து ஷூட்டிங் ஸ்பாட்டில் வந்து கோச்சுக்காமல் போயிட்டார். சரி யார் இவன் போய் அப்புறம் பார்த்துக்கோன்னு சொல்லிட்டு போயிட்டாப்புல. போனதுக்கப்புறம் காலைல ஷூட்டிங் ஸ்பாட்டில் பார்த்தாரு. என்ன கார்த்தி நீங்கள் என்ன இங்கே இருக்கீங்கன்னு? சார் நான் தான் சார் உங்களுக்கு நீங்கள் தான் பேசுகிறேன், அதான் பார்த்தேன் வேண்டாம் இவ்வளோ திமிரா பேசுகிறான்னு பார்த்தேன், நீங்கள் தானே? சரி ஓகே. துஷ்யந்த் வந்து எப்போவுமே அமைதியாகவே இருப்பாப்புல. ஆனால் சொன்ன டைம் எல்லாத்துக்குமே கரெக்டாக வந்துடுவாப்புல, எதுவுமே பேச மாட்டார். வருவார், நடிப்பார், போயிடுவார். ராதிகா மாஸ்டர் வந்து நன்றி. என்னென்னா மொதல் நாள் ஃபோன் பண்ணி நாளை காலையில் அந்த மாதிரி ஷூட்டிங்கு நீங்கள் வந்துருங்கன்னு சொன்னேன், உடனே கிளம்பி வந்துட்டாங்க. கேமராமேன் அதே மாதிரி தான், யார்கிட்டையும் பேச மாட்டாப்புல, இங்கே கண்டிப்பாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு தான் வந்திருக்காரு. அதனால் வந்து அவருக்கும் வாழ்த்துக்கள், நன்றி.